என் அன்பான இனிய உறவுகளே, பொண்டாட்டிக்கிட்ட ஒரு புருஷன் எந்த ஒரு விஷயத்தை மறைக்கிறானோ அந்த குடும்பம் உருப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கண்மணிக்கிட்டையும் அதே மாதிரி தான் ஆறுமுகமும் போஸ் வாங்கி கொடுத்தான், சரக்கு வாங்கி கொடுத்தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லாமலே கமுக்கமாக இருந்துடுறான். ஏன்னா அடுத்தடுத்து ஃபாரின் சரக்கு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான் இல்லையா, அதனால் பார்த்தா எப்படிங்க கண்மணி தான், அதுவும் கண்மணின்னு விடுங்க, தான் பொண்டாட்டி தான் மேலே உயிராக இருக்கா, பாசமாக இருக்கா, வீட்டை எவ்வளோ பெரிய வீட்டை எப்படியெல்லாம் எதிர்த்துக்கிட்டு தனக்காக வந்து தான் காதலுக்காக நம்மளை கல்யாணம் பண்ணியிருக்காளே, கரம் பிடிச்சிருக்கமே அப்படின்னு நினைக்காம அப்படியே கமுக்கமாக மணக்குதோ வாடை அடிக்குதோ அடுத்த வாட்டி பிராண்டை மாற்று அப்படிங்கிறான். நான் உண்மையிலே திருந்திருவான் அப்படின்னு தாங்க நினச்சேன். பார்த்தா சி என்னங்க சொல்கிறது, கேவலமாக நடந்துக்கிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா இது தொடரும் தானங்க, தொன்று தொட்டு தொடரும் பாரம்பரியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா போஸோட திட்டமே இந்த வீட்டை வந்து எப்படியாவது குழி தோண்டி எல்லாரையும் துபுக்கடின்னு குதிக்கி தள்ளி வச்சுட்டு இவனும் ஆத்தாக்காரி இவ அக்காக்காரி இவங்க மட்டும்தாங்க நல்லா வாழணும்னு நினைக்கிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுநாள் போகையில் கரெக்டாக போஸு இப்போ விட்டுருவோம் நாளைக்கு பண்ணிக்குவோம் அப்படின்னு விட்டுறான். அடுத்து மறுநாள் இவன் வந்து வேலையை தான் நிறையா கொடுத்துட்டாங்களே, ஆறுமுகம் டிப்டாப்பாக வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. கடை வச்சிருக்காரு, கடையில் செம்மையாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு தொழில் இருந்தால் தான் நம்ம பொண்ணுக்கும் மருமையனுக்கும் கௌரவம்னு வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு போகையில் மச்சான் அப்படிங்கல, ஆ சரக்கு அப்படின்னு இவனுக்கு சரக்கு ஞாபகம் வருது ஆறுமுகத்துக்கு. சொல்லுங்க மச்சான் அப்படின்னு சொல்லல, மொதத்தான் ஐயா சாமின்னு சொன்னது இப்போ மச்சான்னு சொல்லு அப்படின்னு காக்கா பிடிச்சிட்டான் இல்லையா. போஸுக்கு ஒரு எண்ணம், நம்மளை வந்து அங்கே எதுவும் சொல்லிடக்கூடாதுங்கிறக்காக சரக்கு வாங்கி ஊற்றி கொடுத்தாலும் அடுத்து என்ன பண்ணுறான், ஆத்தா காரிட்ட சொல்லிடுறான். ஆத்தாவும் எப்படியாவது அவனை பழி வாங்கிடும், அவன்னா அவன் கெட்ட கேட்டுக்கலாம், இந்த வீட்டுக்கு மருமகனை வந்து என்ன நாட்டாம ஆள்றான், ஐயோ எனக்கு பொறுக்கலைன்னு ஆத்தாக்காரி வீரை ஏற்றி விட்டுறாங்களே. அதனால மறுபடியும் போயிட்டு உள்ள நல்லா ஃபுல்லாக உள்ளுக்கு சரக்கு ஏற்றி விட்டு அப்படியே ஃபுல் போதையில் இருக்கான். இதான் போசு மச்சான் எனக்கு என்னமோ பண்ணுது மச்சான் அப்படிங்கிறான். சரி தூங்குங்க அப்புறமா போய்க்கலாம் அப்படின்னு தூங்க வைக்கிறாங்க. இல்லை கடைக்கு போகணுமே அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாதி போதையில் என்ன பண்ணுறான், வாங்க உங்கள் உங்கள் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய் என்ன பண்ணுறான், ஆறுமுகத்துக்கு தெரியாமல் தவறான பொருளை வச்சு விட்டுறாங்க. வச்சு விட்டுட்டு மச்சான் நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போக இங்கே ஆறுமுகமாக சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாதி தெளிஞ்சும் தெரியாமல் இருக்க போலீஸுக்கும் தகவலை சொல்லிடுறாங்க. போலீஸ் பார்த்தா கரெக்டாக போயிட்டு இந்த இங்கே உங்கள் கடையில் தவறான பொருள் வச்சு விற்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு அப்படிங்கல. சார் அப்படிலாம் இல்லை சார் நான் ஆறுமுகம் சொல்ல, என்னங்கடா பட்ட பகலே குடிச்சிருக்கீங்களா அப்படின்னு இங்கே போலீஸ் கேட்குற போலீஸ்காரவங்க கேட்குறாங்க. ஏப்பா பட்ட பகலே நீ ஏன் கடையை திறந்து வச்சிருக்க அப்படின்னு நமக்கெல்லாம் கேட்கணும் தான் தோணுது. அது அவங்க செஞ்சால் தப்பு இல்லைங்க, நம்ம செஞ்சுட்டா தான் தப்பு. செஞ்சுறது தப்பு என்ன, வாங்கி இவங்க திறந்து வச்சிருப்பாங்களா, நம்ம வாங்கியும் குடிக்கணுமா? ஆனால் வெளியில் வந்து பப்ளிக்காகவும் குடிக்கக்கூடாதான். முதல்ல நீங்கள் ஆணியே பிடுங்க வேணாமே, கடையே வைக்க வேணாமே அப்படின்னு தான் தோணுது. அடுத்து பார்த்தா உள்ளுக்க தேடுறாங்க. சர்ச் பண்ணி பார்த்தா கரெக்டாக உள்ளுக்க தவறான போதைப் பொருள் இருக்குங்க. பார்த்தோன்னா ஆடி போறாரு ஆறுமுகம். சார் சார் நான் இதெல்லாம் வைக்கல சார், இது என்னூட்டில் சார், இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. யோ ஓன் கடைக்கில் வேற ஆள் எப்படியா வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மூட்டை மூட்டையாக இருக்குது. அட்ட பாவி இப்படிலாமா பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா போலீஸ் இவங்களை கைது பண்ணுறாங்க. சார் சார் அப்படிலாம் இல்லை சார், நீ எவ்வளோ கெஞ்சுறாரு ஆறுமுகம். போலீஸ் அள்ளிக்கிட்டு போகிறாங்க ஆறுமுகத்தை. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி கோயிலுக்கு போகணும் சேதுக்கிட்ட சொல்லிடுது. சேதுவும் பார்த்தீங்கன்னா வண்டியில் அள்ளி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க கடையை தாண்டில இதெல்லாம் நடக்குது. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு வேகமாக இறங்கி வந்து கேட்க, என் மச்சான் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க இல்லை மச்சான் நான் ஒரு தப்புமே பண்ணலை மச்சான், இந்த மாதிரி என்னை அள்ளிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி ச சத்தியம் பண்ணுறாரு. தலையில் அடித்து சத்தியம் பண்ணுறாரு, நான் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணலை அப்படின்ட்டு எவ்வளவோ தமிழும் சேதுவும் சொல்கிறாங்க போலீஸுக்கிட்ட. ஏங்க கையார கண்ணார நாங்கள் எடுத்திருக்கோங்க, என்னங்க கைங்களமாக பிடிபட்டிருக்காரு, நீங்களே இந்த ஒரு வேலையில இருந்தா இப்படி இருக்கையில நீங்கள் விட்டுட்டா போவீங்க, நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிற சேதுனால ஒன்றும் பண்ண முடியல. தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் இன்னும் கொஞ்சம் பொறுங்க சார், சார் சார் என்னன்னு நாங்கள் உள்ளுக்க போய் பார்க்குறோம், ஏதாவது தடயம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏமா எது தடயம் கிடைச்சாலும் கோர்ட்டில் வந்து பேசுங்கம்மா அப்படின்ட்டு போயிடுறாங்க. கரெக்டாக அவங்க போக அப்படியே திரும்புறாங்க தமிழ்ச்செல்வி. போஸ் ரொம்ப தூரத்தில் அப்படியே ஒரு இடத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று பார்க்கறத இவங்க தமிழ்ச்செல்வி பார்த்துறாங்க. ஓஹோ இதெல்லாம் ஓ வேலை தானா அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் போனதுக்கப்புறம் சேது பார்க்குறாங்க. இங்கே பாருங்க நான் ஒன்றும் உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லணும்? எனக்கு என்னமோ இங்கே யாரோ கொண்டாந்து வச்சிருக்காங்கன்னு எனக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. எனக்குமே அப்படிதான் தோணுது அப்படிங்கிறாரு. சரி இருங்க அப்படின்னு கடைக்குள்ள போய் பார்க்குறாங்க. கடையை திறந்து பார்க்குறாங்க. இங்கெல்லாம் என்ன கிடக்கு அப்படிங்கல கரெக்டாக ஒரு கர்ச்சிப்பு கிடக்குதுங்க. கர்ச்சி பார்த்தா அது கரெக்டாக போஸ் விட்டு கர்ச்சிப்பு, அதில் வந்து அவனோட பீன் இன்சியல் வேறு இருக்குது. அப்படி பார்க்குறாங்க. அப்போ இது ஏங்க இங்கே பாருங்க அப்படிங்கல, இது யார்ட்டு கர்ச்சிப்பு தெரியுதா? இது போஸோட கர்ச்சிப்பு, அவன் இந்த மாதிரியே தான் வாங்குவான், இந்த கலரில் தான் வாங்குவான். ஏங்க இந்த கலர்னு இல்லைங்க, இவன் இன்சியல் போட்டிருக்கு பாருங்க. அப்படியா அப்படிங்கல, ஆமாம் அப்படின்னு பார்த்த கையோட ஆடி போகுது. அட பாவி, அப்போ என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு இப்படி பண்ணியிருக்கானா, இப்போ நம்ம போகணுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா அப்படிங்கிற கையை பிடிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. ஏங்க நீங்கள் சொன்னால் மட்டும் அவங்க நம்பிடுவாங்களா, அப்புறம் என்ன பண்ண சொல்கிற தமிழ் அப்படிங்கிற ஆதாரத்தோட போகணும். இதோ இந்தா இருக்கே, ஏங்க வீட்டில் இருந்துட்டு நீங்களா ஒரு கர்ச்சிப்பை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? ஐயோ இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல, இந்த போஸ் பையன் ஏன் இப்படி பண்ணுறான், மறுபடியும் மறுபடியும் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லி நொ நொந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தமிழ்ச்செல்வி சொல்லுது ஒரு ஐடியா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிற, ஏற்ற கடையில் ஏதாச்சும் கேமரா இருக்கும் இல்லையா அப்படிங்கிற. ஆமாம் நான் அப்போவே சொன்னேன் நம்ம கடைக்கும் வைங்கன்ட்டு கேட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு ஏற்ற கடையில் கேட்குறாங்க. அவங்களும் அமைச்சர் வீடுன்னு சொன்னோடனே போட்டு பார்க்குறாங்க. பார்த்தா நல்லா மாஸ்க் போட்டு உள்ளுக்க போயிட்டு ரெண்டு பேர் வைக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா போஸும் அவங்க நண்பனும் தாங்க. இது யாரு போஸாக தான் இருக்கணும், போஸோட பாடி லாங்குவேஜ் நல்லா தெரியுதுன்னு தமிழ்ச்செல்வி பார்க்குறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, ஏங்க இதை பார்த்தீங்களா, அவர் போட்டிருக்க பாருங்க செருப்பு தெரியுது அப்படிங்கல. ஆமாம் அவன் போட்டிருக்கதான் போஸோட தான், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ளார போய் வேக வேகமாக வைக்கிறாங்க. வச்ச கையோட பார்க்குறாங்களா, உள்ளர வச்சுட்டு எல்லாம் அப்படியே நலுக்குங்காம வெளியில வராங்க. அப்போ தான் தூக்கி வாரி போடுது. இப்போ என்ன பண்ணுறது, இது தெரிஞ்சால் ராஜாங்க துட்டு மயன் தானே சொல்லுவாங்க, ஐயோ நான் இப்போ என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருக்கல வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்துட்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி புருஷன் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, இங்கே பார்த்தா ஈஸ்வரிலேருந்து எல்லாரும் வெளியில் போகிற அட்டையை தூக்கி மெத்தையில் போட்டிங்களா பார்த்தீங்க, அது குணத்தை காமிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இங்கே எல்லாரும் போய் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போய் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. எவ்வளவோ அழுகிறாரு கண்மணி, நான் எதுவுமே பண்ணலம்மா, யார் வச்சாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணி சொல்கிறாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, கவலைப்படாதீங்க, ஏதாவது எப்படியாவது நாங்கள் உங்களை வெளில கொண்டு வந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. சேதுவும் தமிழ்ச்செல்வி, மச்சான் நீங்கள் கவலையப்படாதீங்க, கோர்ட்டில் நீங்கள் நிரபராதி நிரூபித்து கூட்டு வர்றது எங்களோட பொறுப்பு அப்படிங்கிறாங்க. தமிழ்ச்செல்வியும் அடிச்சு சொல்கிறாங்க, இது கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்களா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னம்மா தமிழ்ச்செல்வி என்ன பண்ண போற அப்படின்னு பாட்டி கேட்குது. அதெல்லாம் நாங்கள் ரெடி ஆதாரம் வச்சிருக்கோம்ல அப்படிங்கிற ஈஸ்வரி <coughs> அப்படிங்கிறாங்க. அப்படியே பொற ஏறுது, ஏன்னா ஆதாரம் என்னமோ வச்சிருக்கோங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தா இப்போ என்ன பண்ணலாம், என்னம்மா பண்ணுறது, எங்கள் பேரு கெட்டு போயிருமே, ஆதாரம் எப்படின்னு தெரியலையே, ஐயோ புரியலையே அப்படிங்கிறாங்க. இப்போ யார் இதை பண்ணியிருப்பா, ஏதாவது தெரியுமா அப்படின்னு ராசாங்க கேட்குறாரு. அதெல்லாம் க கோர்ட்டில் பார்த்துக்கலாம்ப்பா, நீங்கள் கவலையை விடுங்கப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே சேதுபதி தமிழ்கிட்ட வராரு, கையை பிடிக்கிறாரு. தமிழ் நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க, நாளைக்கு வந்து மா உங்கள் உங்கள் மச்சானை வெளியில் கொண்டு வரணும், அண்ணன் ஆறுமுக அண்ணன் வெளியில் வரணும், அதுதான் எனக்கு முக்கியம். அப்போ இவன் போஸை என்ன பண்ணுறது, என்னங்க பண்ணுறது, உங்கள் அப்பாவுக்காக நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. ஐடியாவா என்ன அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஆ சரி இதுவே ஓகே, நீ சொன்னால் சரி, எனக்கு என் மச்சான் வெளியில் வந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. இந்த போஸ் பையில நான் தனியாக வச்சுக்கிறேன் கச்சேரி அப்படின்ட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாங்களா. கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் ஆர்டர் ஆர்டர்னு சொல்லிட்டு வழக்குகளை விசாரிக்கிறாங்க. இவங்க கடையில் தாங்க நாங்கள் எடுத்தோம் அப்படின்னு அந்த போலீஸ்காரங்களாம் சொல்கிறாங்க. எப்படிங்க நான் இல்லவே இல்லை, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எவ்வளோ சொல்கிறாரு, அப்புறம் எப்படிப்பா உங்க கடையிலேருந்து எடுக்க போச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க சேதுபதியும் தமிழும் ஒன்றா நாங்கள் ஒரு சாட்சியத்தை கொண்டு வரோம், என்ன சாட்சியம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. கூண்டுக்கு வந்து சொல்கிறாங்க, ஐயா மன்னிக்கணும், நாங்கள் சாட்சி சொல்கிறது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரி சொல்லுங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் மச்சான் கடையில் யாருமே இந்த மாதிரி எந்த தப்புமே பண்ணலை, எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க தான், இது வெளியாளுங்க தான் யாரோ எங்கள் பேரை கெடுக்கணும், எங்கள் அப்பாவோட கட்சி வளர்ச்சியை தடுக்கணும் அப்படிங்கிறக்கா இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா உங்கள் கடையில் தானே எடுத்திருக்காங்க, அதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே ஓரமாக இங்கே தூரத்தில் நின்றுட்டு அப்படியே பய பயபக்தியோடு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான் போஸு. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு ஈஸ்வரிக்கு அள்ளு விடுது. இந்த குட்டை கத்திரிக்காய் நுழைஞ்சாலே ஏதாவது பண்ணுவாளே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா சரிப்பா நீங்கள் வந்து ஒரு ஆதாரம் சொல்கிறீங்களா சொல்லுங்கள் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ தான் அந்த வீடியோ பாருங்கள், நாங்கள் எதிர்த்தாப்புல இந்த கேமராலேருந்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னோன்னே ஐயோ அப்போ நம்மளை பார்த்துருப்பாங்களோ அப்படிங்கிற பார்க்குறாங்க. ஏங்க இது ரெண்டுமே முகமுடி போட்டிருக்கு, இது யாருன்னு தெரியாமல் எப்படி என்னன்னு சொல்ல முடியும் அப்படின்னு அந்த தரப்பு வக்கீல் சொல்கிறாங்க. அதுக்கு உடனே பார்க்குறாங்க சேதும் தமிழும், அதை தாங்க சொல்கிறேன், இது யாரோ வந்து வச்சிருக்காங்க, வேணுங்கனே வச்சுட்டு திருட்டுத்தனமாக போகிறாங்க, தெரியுதா இல்லையா, எங்கள் ஆறுமுகத்துக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை பாருங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்புறம் இது யார் வச்சிருப்பா அப்படிங்கல சேது வந்துட்டு அதை நான் சொல்கிறேன் அப்படிங்கிற கையை பிடிச்சிடுறாங்க தமிழ். அப்படி பார்க்குறாங்க, என்ன ஐயோ நான் சொன்னதை மறந்துட்டீங்களா, ஓ சாரி தமிழ் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை சார், இது வந்து நாங்கள் எங்கள் மேலே எந்த தப்பு இல்லைங்கிறத நிரூபிச்சிட்டோம், ஆனால் இது யார் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் தானே கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறாங்க. கோர்ட்டு உத்தரவிடுங்க போலீஸுக்கிட்ட அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்ட்டு போலீஸுக்கு கோர்ட்டு உத்தரவிடுறாங்க. இது யார் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் மேலே எந்த தப்பு இல்லைன்னு விடுதலை பண்ணிடுறாங்க. வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறம் எப்படியோப்பா அந்த சாமி உன்னை காப்பாற்றிட்டாரு அப்படின்ட்டு வெள்ளத்தாய் பார்த்தீங்கன்னா அப்பத்தா அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுது. தமிழ்ச்செல்வி நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், நீ அப்பப்போ என் குடும்பத்தை காப்பாற்றிட்டே இருக்கடி அப்படிங்கிறாங்க. ஆ சேதுதானே இதெல்லாம் பண்ணனா அப்படின்னு சாவித்திரி சொல்ல, அத்தை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் பாட்டுக்கு பேசாமல் பின்னாடி தான் போலீஸ் பின்னாடி போயிருப்பேன், தமிழ் தான் என் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நம்ம கடைக்கில் எப்படி யார் வச்சிருவான்னு பார்க்க சொன்னால் அங்கே ஒரு ஆதாரம் எடுத்தோம், அதுக்கப்புறம் ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் வாங்கினோம், அதுலேயும் ஒரு ஆதாரம் இருக்குது, அது யார் செஞ்சாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறாங்க. யாருப்பா யாருப்பா அப்படிங்கிறாங்க. ராஜாங்கத்துலேருந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கையில கரெக்டாக கோர்ட்டு வாசல்ல இதை வச்சு பேச வேணாம், வீட்டுக்கு போமா அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கா அப்படிங்கிறாங்க. வாங்க வீட்டுக்கு போய் பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் யார் பண்ணா அப்படிங்கிறதான் கரெக்டாக நம்ம வீட்டு ஆளு தான் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே அப்படின்னு ஈஸ்வரிக்கு க வைத்த கலக்குது. அப்போ தான் தமிழும் சேதும் சொல்கிறாங்க, இது எல்லாம் பண்ணது போசு தான் சித்தப்பா, எங்களை மன்னிச்சிருங்க, உங்கள் புள்ள தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறாரு. ஆ என் புள்ளன்னு எப்படி தெரியும் அப்படிங்கிற அப்போ தான் சொல்கிறாங்க. அப்படியா, இங்கே பாருங்க, இது யாரோட ஷூன்னு பாருங்க, இது யாரோட செருப்புன்னு பாருங்க அப்படிங்கிறாங்க. ஆ இந்த மாதிரி செருப்பு உலகத்தில் யார் வேணாலும் வச்சிருக்கலாம், யார் வேணாலும் வச்சிருக்கலாமா, இதை நல்லா பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்களா கரெக்டாக அப்படியே அவங்க வீட்டு ஷூ, ஏங்க இதே கலரில் உலகத்தில் இல்லாமையா இருக்கும் அப்படின்னு அங்கே அவங்க போஸோட அக்கா வரைஞ்சு கட்டிட்டு வருது. ஓ அப்படியா, சரி இந்த கர்ச்சிப்பு இதுவும் அந்த கடைக்கில் தான் இருந்துச்சு, அவன் போட்டுட்டு போயிருக்கான் அப்படின்னு பார்க்கல கரெக்டாக அவன் போஸோட இன்சியல் இருக்கா அந்த கர்ச்சிப்பு, அதையும் பார்த்தோன்னா ராஜாங்க அப்பத்தாலேருந்து எல்லாமே ஆ இது அந்த பய விட்டு தான் அப்படிங்கிறாங்க. என்னப்பா என்ன அத்தை? உடனே ஈஸ்வரி இதுக்கும் வக்காலத்து வாங்குது. என்னம்மாமா உலகத்தில் யார் வேணாலும் அந்த இன்சியல் போட்டு வச்சிருக்கலாம், என் புள்ள தான் வச்சிருக்கணும்னு சட்டமா என்ன அப்படிங்கிறாங்க. என்ன சித்தி என்ன நினைக்கிறீங்க, இதை நான் உடனே போய் சொல்லியிருப்பேன், தமிழ் செல்வி தான் நம்ம வீட்டு மானம் போயிடும், உங்கள் அப்பா மேலே உள்ள மாமா மேலே உள்ளது ஏதாவது கலங்க வந்துடும், அவருக்கு மேலே உள்ள மதிப்பு போயிரும்னு சொல்லி என்னை தடுத்தா கோர்ட்டில் கூட சொல்ல போனேன். ஒரே ஒரு வார்த்தை, இந்த செருப்புக்கு சொந்தக்காரன் என் சித்தப்பா பையன் என் தம்பி தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா அள்ளிட்டு வந்து நாலே நாலு அடி சாத்தினா போதும் அவன் உண்மையை பூரா உளறிருப்பான். ஆனால் நாங்கள் அதை செய்யலை. ஏன் ஏன் சித்தி, நம்ம சித்தப்பாக்காக நான் பார்த்தேன், நம்ம குடும்ப கௌரவத்துக்காக பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒன்றும் சொல்ல முடியல. அப்படியே பார்த்தா சன்னாசிக்கு ரொம்ப வெக்கப்படுறாரு. இது அவன் தான் பண்ணணும், என்ன பெரியப்பா என்ன சேது தப்புலாம் சாட்சி இருக்கு அப்படின்னு மறுபடியும் சித்ரா சொல்லுது. இன்னொன்று சொல்கிறேன் மாமா, இதை வந்து நான் அங்கேயே சொல்லியிருக்கணும், சொல்லியிருந்தா நம்ம குடும்பம் அசிங்கமாக இருந்தால் நான் சொல்லலை. யாருக்காக இவ்வளோ நேரம் வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்களோ நம்ம அத்தை, அவங்கள பற்றி நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கங்க. அதே போஸு அங்கே வந்தார், அந்த கோர்ட்டுக்கு வந்தார் தெரியுமா அவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னா ஏன் அங்கே வரணும் அப்படிங்கிறாங்க. அதே செருப்போட தான் வந்தார், என்னால் ஒரு நிமிஷம் ஆகாது காட்டி கொடுக்க, அப்பவே இங்கே தான் நிற்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படிங்கிறாங்க. அப்படியே சித்ராவும் ஈஸ்வரியும் ஆடி போய் நிற்கிதுங்க. அதை விட அங்கே கடைக்கும் அதே இடத்துல அங்கே நின்னாரு இந்த போஸ். இவரும் நானும் அங்கேயும் பார்த்தோம் அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா போஸை பார்த்தோம், நான் அப்போய் போய் பிடிச்சிருப்பேன், அப்போ அப்பவும் தமிழ்ச்செல்வி தான் வேணாம் விடுங்க சித்தப்பாக்கா பாருங்க அப்படின்னு சொன்னா. இப்படி இருக்கையில இன்னும் சித்தி ஏன் இப்படி பேசுறாங்கன்னு தான் தெரியல அப்படிங்கிறாங்க. ஐயோ படுவாய்ப்பைய அவன் இப்படி பண்ணிட்டானே மாமா, அவன் பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன் மாமா, என்ன நான் ஒன்றும் நான் என்ன மாமா பண்ணுவேன் அப்படி இப்படின்னு அழுக ஆரம்பிக்குது. தலையில தலையில அடிச்சுட்டு அப்புறமா பார்க்குறாரு ராசாங்கம் தமிழ்ச்செல்லிட்ட வராரு. ரொம்ப நன்றிம்மா, நீ மட்டும் இல்லைன்னா ரொம்ப அசிங்கமாக போயிருக்கும், என் மருமையனையும் காப்பாற்றிருக்க முடியாது, என் கே பேரும் கெட்ட பேராக இருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்புறமா அந்த போசுவை கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படிங்கல. அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, நாங்கள மாதிரி துப்பு துளக்கினாலும் ஏன் ஒரிஜினலும் வீடியோவே கொண்டே கொடுத்துருக்கோம், யாருன்னு தேடிக்கிட்டு தான் அலைவாங்க, நமக்கு தானே தெரியும் அப்படிங்கிறாங்க. கவலைப்படாதீங்க அத்தை, இந்த வீட்டு கௌரவத்தை நான் ஒரு நாள் வெளியில கொண்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அண்ணி அப்படின்னு கண்மணி குரல் கொடுக்க அப்படியே திரும்புது. ரொம்ப நன்றி அண்ணி அப்படிங்கிறாங்க. ஆமா தங்கச்சி அப்படிங்கல. அண்ணே சும்மா விடுனே கண்மணி, என்னம்மா நீ ஏன் வீட்டு பொண்ணுமா, நீ எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா நான் விட்டுருவேனா என்ன? அண்ணே மறுபடியும் சொல்றேன், எந்த விஷயமா இருந்தாலும் யாரோடையும் கூட்டு வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா என்னை மன்னிச்சிருப்பா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், அவன் ரெண்டு நாளா எனக்கு அப்படின்னு சொல்லி என்ன அப்படிங்கிறாங்க. எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்ன உண்மை? இது பண்ணது போஸ் தாங்கிறத நான் அடிச்சு சொல்லுவேன். எப்படி? மூணு நாளாவே எனக்கு தொடர்ந்து சரக்கு வாங்கி ஊற்றி கொடுத்தான், தன்னாலே வந்து வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு வழியை கொஞ்சம் பேசினாரு, அதுக்கப்புறம் நான் தான் உங்களுக்கு எல்லாம் பண்ணேன்னு வீட்டில் யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு வேற சொன்னாரு, அதை கண்மணிட்ட கூட நான் மறைச்சிட்டேன் அப்படின்னு எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. படுவாய் படுவாய் போட்டு கொடுக்குறானேன்னு அந்த போஸோட அம்மா துடிக்குது. ஏன்டா நீ இது சொல்லலை அப்படின்னு அப்பத்தான் வந்து திட்ட, நான் என்ன பண்ணுவேன், பாவமா இருந்தாரு. ஆ பாவமாலாம் இருந்திருக்க மாட்டான், ஃபாரின் சரக்கு ஒன்றை பேச விடாம பண்ணிருக்கு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அது என்னமோ உண்மைதான் பாட்டிங்கிற மாதிரி பார்க்க அப்பதான் அம்மாச்சி விட்டுருங்க, இனிமே மாப்பிள்ளை அப்படிலாம் தப்பு பண்ண மாட்டாரு, இங்க பாருங்க மாப்பிள்ளை, என் தங்கச்சிக்கா நீங்க என்ன வேணாலும் செய்வீங்கன்னு நான் நம்புறேன், அதே மாதிரி தங்கச்சிக்கு ஏதாவது நீங்க பண்ணுனீங்கன்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவீங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஐயோ மச்சான் அப்படிலாம் இல்லை, ஏதோ போஸ் மச்சான் வந்து என்னது மச்சானா, ஆ அந்த அளவுக்கு போயிட்டீங்களோ அப்படின்னு இங்கே அப்பதான் பார்க்க அவர் தான் என்னை மச்சானு கூப்பிடு அப்படி இப்படின்னு தாங்குனாரு தடுக்குனாரு. இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு பின்னாடி இவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சே, இதைத்தான் சீறி வரும் பாம்பை கூட நம்பலாம் போல இருக்கே, சிரிச்சுக்கிட்டு பேசுகிற யாரையும் நம்பக்கூடாது போல இருக்கே, முதுகுக்கு பின்னாடி குத்துறதுக்கு தான் இப்படி பண்ணுவாங்களோ, அப்பா சாமி முருகா பாடம்பா அப்படின்ட்டு ஓடுறாரு. அதுக்கப்புறம் தமிழுக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறாங்க குடும்பத்தோட. என்ன ஃப்ரெண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? வீட்டுக்கு போனோன்னே தமிழ் சிலையை தலைகீழ தூக்கி சுற்றி ரொம்ப thanks பொண்டாட்டி அப்படின்னு சேது சொல்லுவாரா, இல்லை அப்படியே துபக்கடின்னு அப்படியே விழுக போகிற மாதிரி தமிழ்ச்செல்வி விழுக போயில தாங்கி பிடிச்சி I love you பொண்டாட்டின்னு சொல்லுவாங்களா? எப்படியோ சொன்னால் நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.